ஆஸ்திரேலியால இருந்து இருக்கிற மயிரை புடுங்கினாரா? அந்த மயிரை கொண்டு வந்து தலையில நட்டு வச்சிருக்காரு. உன்னை யார் சைட் அடிக்க போறாங்களா?
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு.
தமிழக நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் சூடு பிடிக்குது அப்படிங்கிற விஷயம் அரசியல் பார்வையாளர்களுக்கு தான் தெரியணும் அப்படிங்கிறது இல்லை, இப்போ வெகுஜன மக்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னன்னா, இரு தரப்புல இருந்தும் அதிமுக திமுக தரப்புல இருந்து குற்றச்சாட்டுகள் பயங்கரவே ஸ்ட்ராங்காக இருக்கு. அவங்க யூஸ் பண்ற வார்த்தைகள் அதை விட பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கு. இதை பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் திரு ராசா அவர்கள் eps அவர்களை எப்படி சேலஞ்ச் பண்ணி கூப்பிட்டுருக்காரு, சொடக்கு போட்டு கூப்பிட்டாரு, அதில் என்னெல்லாம் விஷயங்களை சொல்லியிருக்காரு, எவ்வளோ தரக்குறைவாக பேசியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், தயவுசெய்து பாருங்க. அந்த வீடியோ பண்ணி முடிக்கும் போதே ஒரு பரிந்துரையை வச்சிருந்தோம். இதுக்குண்டான பதில் RAJENDRA BALAJI அவர்கள்கிட்ட இருந்து வந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நக்கை மச்சு உள்ளே வச்சு வீடியோ அப்லோட் பண்ணி பார்த்தா இதுக்கெல்லாம் பதில் RAJENDRA BALAJI அவர்கள்கிட்ட வந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். ரெண்டு மணி நேரத்தில் அவரோட பதிலடி வந்திருக்கு. அந்த பதிலடி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் சில வார்த்தைகள்லாம் அவரை பற்றி பேசியிருந்தாரு. இந்த காணொலி வாயிலாக ஜென்ரலாக அவர் பேசுவார் பார்த்தீங்களா, அதில் ஒரு குற்றச்சாட்டை RAJENDRA BALAJI அவர்கள் மேலே வச்சார். அதுக்கு கொடுத்த பதிலடி நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதோட லிங்க்கும் போட்டிருக்கேன். அது சரவெடியாக வெடிச்சு தள்ளிச்சு. இந்த தடவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரவெடியெல்லாம் தாண்டி சிவகாசியை சார்ந்தவர் எரிமலையாவே வெடிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. என்னதான் இவர் சொல்லியிருக்காரு, எந்த விஷயங்களை எல்லாம் பாயிண்ட் பண்ணியிருக்காரு, காரணம் என்ன, இது பண்றதுக்கான மெயின் காரணம் என்ன அப்படின்னா, ராஜா அவர்கள் பேசிய விஷயத்தை எல்லா ஊடகங்களும் எடுத்து பேசினாங்க, குற்றச்சாட்டு இப்படி வச்சிருக்காங்க, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்ட ஊடகங்கள் இவர் பேசின பேச்சை ரொம்பவே கம்மியான ஊடகங்கள் தான். நீங்கள் யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க, ஒன்று ஒரு பார்ட் ஆஃப் the speech போட்டிருப்பாங்க, இல்லை அது குறுஞ்செய்தியாக போட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த எதிர்த்தரப்பு விளக்கத்தையும் நல்லாவே போடணும், அதை பற்றி ஆராயணும். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பண்ணுறேன். தயவு செய்து கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த விஷயங்களை எல்லாம் டேக்கிள் பண்ணுறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி அடாப்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் லைட்டாக ஒரு ஹிண்ட் பண்ணுறேன். பிரஸ்ஸை சந்திச்ச RAJENDRA BALAJI அவர்கள் ஒரு எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டு இந்த குங்குமம்லாம் வச்சுட்டு கையில் ஒரு அஞ்சாறு கயிறெல்லாம் கட்டிக்கிட்டு பயபக்தியாக உட்காந்துருக்காரு. அந்த பயபக்தியாக உட்காந்துருந்தாலும் அவரோட பேச்சில் அந்த ஒரு தீவிரமும் ஆக்ரோஷத்துக்கும் எந்த குறைபாடும் இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது அவர் முதல்ல தெளிவுபடுத்துறாரு, இது எதுக்கு கூப்பிட்டேன் அப்படின்னா, ஊழல் நாயகன் எங்கள் மேலே சில குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருக்காரு, ஸோ அதை பற்றி பேசுறதுக்கு தான் அவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஸ்டாலின்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு.
ஸ்டாலின்லாம் ஒரு ம- மனுஷனாங்க.
அவர் ஸ்டாலினுக்கு ஒரு அருகதையும் கிடையாது.
ஏங்க அவரும் மனுஷன் தானுங்க, எதிர்கட்சி தலைவருங்க, அவரை போய் எப்படி சொல்றீங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்க வைக்குது. மார்ச்சில் இந்த கொரோனா பிரச்சனை ஆரம்பிச்சோன்னா எத்தனை தடவை நீங்கள் வெளியே வந்து பார்த்துருக்கீங்க, மக்களோட மக்களாக அவங்களோட குறைகளை கேட்கறதுக்கு எத்தனை தடவை நீங்கள் வெளியே வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
கொரோனா பாதிச்ச நேரத்துல மார்ச் இருபத்தி ரெண்டுல இருந்து எங்கேயாவது போய் நலத்திட்டங்களை ஏழை மக்களுக்கு உணவு கொடுத்திருப்பாரா?
இல்லைங்க, ரெண்டு மூணு தடவை வந்திருக்காரு. ரெண்டு மூணு தடவை வந்துட்டு இந்த நிவாரணத்தை எல்லாம் கொடுத்துருக்காரு. அந்த காணொலியெல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. அதையும் நீங்கள் கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கேள்வி. அடுத்த விமர்சனம் தான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆஸ்திரேலியா போயிட்டு அவர் என்ன பண்ணிட்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இதுக்கு வேண்டி பல கோடி செலவு பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. எங்க விவசாயிங்களுக்கு நல்லது பண்றதுக்கு நமக்கு காசு இல்லை அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வேண்டி பல கோடி செலவு பண்ணியிருப்பாங்களா அவங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழத்தான் செய்யுது. ஃபேனுக்கு கீழே அவர் நிற்கிறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு.
ஆஸ்திரேலியால இருந்து இருக்கிற மயிரை புடுங்கினாரா? அந்த மயிரை கொண்டு வந்து தலையில நட்டு வச்சிருக்காரு. அவர் மயிரை புடுங்கி டோப்பா மாட்டிருக்காரு. மயித்த நட்டுறதுக்கு மட்டுக்கும் பல கோடி சொல்லிருக்காங்க. பேன பேன பேனை போட்டு நிக்க சொல்லி உட்கார சொல்லிருக்கிற மயிர் ஓடி போயிடும்.
வேணாடி.
உன்னை யாரும் சைட் அடிக்க போறாங்களா?
தரமான சம்பவம்.
edappadi எங்க அம்மா பத்தி பேசுறாங்க, இவங்களுக்கு என்ன மான மரியாதை இருக்கு? இப்படித்தான் கேட்போம். திமுக இதோட கேவலமா பேசுவோம்.
இவர் கடைசியாக எந்த ஓப்பன் மீட்டிங்கில் பார்த்துமே ரொம்ப வருஷம் ஆச்சு. ஸோ என்னால் ஜட்ஜ் பண்ண முடியல அவர் ஃபேன் கீழே நிற்பாரா மாட்டாரா, அதுவும் கரண்ட் சுச்சுவேஷனில் நிற்பாரா மாட்டாரா, வின்டர் சீசனுங்க எப்படி ஃபேன் கீழே நிற்பாரு சொல்லுங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது ஜெயக்குமார் சார் பரவாயில்ல, நான் இந்த முடி மேட்டரில் சொல்லங்க, இந்த விமர்சனம் வைக்கிற மேட்டரில் அவர் பட்டும் படாமல் நேற்று சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் RAJENDRA BALAJI அவர்கள் இன்னைக்கு வச்சு செம தாக்கு தாக்கிட்டாரு. அது ஸ்டாலின் அவர்கள்னு கூட அவர் பார்க்கவே இல்லை. பங்கு பிரிக்கிறதுக்கு மட்டும்தான் ராஜா அவர்களை இன்னும் கூடவே வச்சிருக்காங்க அப்படிங்கிற இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. என்ன பங்கு பிரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டூ ஜி ஊழல் இவ்வளோ பெரிய ஒரு ஊழல் ஆச்சு, அதில் இவ்வளோ காசு வந்திருக்கு, அது ஐடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இவங்களோட கண்காணிப்பெல்லாம் ரொம்பவே ஹெவியாக இருக்குது. ஸோ பங்கு பிரிப்பு இன்னும் சரியாக பண்ணப்படலை, அந்த நிதி எங்கே ஒழிச்சு வச்சிருக்குன்னு ராஜா அவர்களுக்கு தான் தெரியும், அதனால தான் கூட வச்சிருக்காரு. அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு.
arasa சொத்து என்ன? ஒரு டிவி ஸ்பீட் கூட இருந்தா இல்லாத இருந்தவர் இன்னைக்கு வெளிநாட்டுக்காரில் போயிட்டு இருக்காரு. ஊழல் பெருச்சாலி arasa. இன்னைக்கு ஏன் ஸ்டாலின் வச்சிருக்காரு arasa கூடவும்? அடிச்ச உள்ள முக்காசி பணத்தை வந்து பதுக்கி வச்சிருக்காப்புல arasa. கொஞ்சம் பணத்தை கொடுத்துருக்காப்புல.
என்னத்துக்கு eps அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் உங்களுக்கு வந்து பதில் சொல்லணும்? உங்க குற்றச்சாட்டு இருக்கா? நான் வந்து பதில் சொல்றேன், நீங்க எங்க வேணாலும் வர சொல்லுங்க, அந்த இடத்துல வந்து நான் நிக்கிறேன், அந்த இடத்துல உங்களுக்கு பதில் சொல்றேன், வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, அந்த வாயா வாயா ஏரியாவுக்கு வாயா அங்க வச்சு பாத்துக்கிறேன் அந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் கண்டிப்பா வரதான் செய்யுது.
நான் கேட்கிறேன் இந்த arasa வை, உன்னுடைய பிறப்பு உண்மையாக இருக்குமானால் முதலமைச்சர் edappadi ஏன் கூப்பிடுற? நான் வரேன். எங்க வா, எங்க வந்து மோத? ஸ்டாலினோட மோதவா, ராஜாவோட மோதவா? பதில் சொல்லு. ஊழல் பண்ணியா இல்லையா நீ?
இவர் ரொம்பவே ஆக்ரோஷமா இருக்காரு. அதே மாதிரி எப்படி திமுக தரப்புல உரிமையில பேசினாங்களோ அதே பாணியில இங்க ரிப்ளை கொடுக்கப்பட்டிருக்கு. இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க. பட் இந்த மாதிரி ஒரு பந்தை வீசினா நாங்க இப்படி தான் அவுட் ஆஃப் the park அடிப்போம், இதுக்கு மேலேயும் தாக்குவோம், பயங்கரமா தாக்குவோம் அப்படிங்கிற ஒரு ஹிண்ட்டை ஜெயக்குமார் அவர்கள் கொடுத்திருந்தாரு. அதை இவர் செயல்பாடு படுத்திட்டாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். திமுக காங்கிரஸ் கூட்டணியை கடுமையா சாடி இருக்காரு இவர். இவர் சொல்லக்கூடிய லாஜிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டூ ஜி விஷயத்தில் ப்ராசிக்யூஷன் ஆரம்பிச்சது யார், இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சது யார், உங்களை அப்படியே புடனியை பிடிச்சி கொண்டு போய் உள்ளே வச்சது யார், அப்போ ரூலிங் கவர்மெண்ட் யாராக இருந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. அப்போ ரூலிங் கவர்மெண்ட் காங்கிரஸாக தான் இருந்துச்சு. சர்க்காரியா கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணதே காங்கிரஸ் கவர்மெண்ட் தான். அப்புறம் எப்படி அவங்க மேலே எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கப்படல அப்படிங்கிற கேள்விக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்கே தான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான பதில் அவர் சொல்றாரு. எப்படி ஒரு குற்றச்சாட்டும் விமர்சனமும் eps அவர்கள் மேலே வைக்கப்படுதோ சசிகலா அவர்களை சம்பந்தப்படுத்தி, அதே மாதிரி இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியில் பாதிக்கு பாதி சீட்டை காங்கிரஸ்க்கு கொடுத்து தான் அந்த சர்க்காரியா கமிஷனில் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்காதீங்க, பல தடவை டெல்லிக்கு போயிட்டு ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி இந்திரா காந்தி அவர்களோட காலில் விழுந்து தான் இது அவங்க திமுகனால பண்ண முடிஞ்சது. இந்த விஷயத்துலேருந்து நழுவி வெளி வெளியே வர முடிஞ்சது. காரணம் என்னன்னா, ஊழலுக்கு வேண்டி இந்தியாவிலேயே மொத தடவை ஆட்சியை கலைக்கிறாங்க. மத்திய அரசு ஆட்சியை கலைச்சி பிரசிடென்ட் ரூல் கொண்டு வராங்க அப்படின்னா பேராமீட்டர் ஊழல், அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான். அப்போ இது பண்ணது காங்கிரஸ் தான். ஸோ இன்னும் அவங்க கூட தானே இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான விமர்சனத்தை வைக்கிறாங்க.
ஊழலுக்காக கலைக்கப்பட்ட கட்சி ஆட்சி தானே திமுக ஆட்சி, உண்டா இல்லையா? உன்னுடைய நீ மந்திரி செய்ய இந்த காங்கிரஸ் அரசாங்கத்தாலே கை செய்யப்பட்டு புடவையை பிடிச்சி கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போனாங்க இல்லையா? ஆராசாவை பாரத பிரதமர் அண்ணன் இந்திரா காந்தியுடைய காலில் பிடிச்சி இவங்க சொல்றாங்களே நக்கி பிழைச்ச நக்கி பிழைச்சவனு, நக்கி பிழைச்ச கூட்டம் இது. நக்கி பிழைச்ச கூட்டம் திமுக கூட்டம். சர்க்காரிய கமிஷன் தப்பிக்கிறதுக்காக karunanithi போட்ட நாடகம் என்ன? டெல்லிக்கு எத்தனை முறை காவடி எடுத்தாரு, இந்திரா காந்தி காலில் எத்தனை முறை உழுதாரு, ஊர் மறந்து போச்சா?
இதை பார்த்தா காங்கிரஸ் நண்பர்களோட மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னு எனக்கு புரியுது. ஏற்கனவே நம்ம நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்குது, ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தும் நம்மளோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருது. கடைசியாக இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை தமிழ்நாடு தான். இங்கேயும் வந்துட்டு ஏன்பா பிரச்சனை பண்ணுற அப்படிங்கிற மாதிரி RAJENDRA BALAJI அவர்கள்கிட்ட ஒரு அடிமட்ட காங்கிரஸ் தொண்டன் இந்த நேரத்தில் கேட்கறதுக்கு கண்டிப்பாக விரும்புவான் அப்படிங்கிறதான் மக்களோட எண்ணமாக இருக்குது. இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு, வெறும் ராஜா அவர்கள் மட்டும் இல்லை, ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் சரி, திமுகவுக்கு வேண்டி பிரச்சாரம் பண்ணி இறங்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, சாதாரண திமுக தொண்டனாக இருந்தாலும் சரி, வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, eps அவர்களை மக்கள் தேர்ந்தெடுக்கலை, அது இவங்க தான் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு. அதுக்கு பயங்கரமான ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்போ உதயநிதி அவர்கள் யாரு? யாருப்பா உதயநிதி அவர்கள்? அவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டாரு? கே என் நேரு அவரோட பர்த்டேக்கு வந்துட்டு போய் வாழ்த்து பெற்றுட்டு வர்றாரு. அவ்வளோ பெரிய ஆளா உதயநிதி அவர்கள்? karunanithi யோட பேரன் அப்படிங்கிற ஒரே தகுதியை தவிர வேற என்ன தகுதி இருக்கு? eps அவர்கள் அப்படி கிடையாது. செயலாளர், கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், அப்புறம் மாவட்ட செயலாளர், அப்புறமா தான் வந்து ஸ்டேட் லெவல் பாலிடிக்ஸ்க்கு போகிறாரு. அம்மாவோட பிளெஸிங்ஸில் வந்து மினிஸ்டர் ஆகிறாரு. ரெண்டு தடவை இந்த நோ கான்ஃபிடன்ஸ் ட்ரை பண்ணுறாங்க இவருக்கு அகேன்ஸ்டாக, அதையெல்லாம் சர்வே பண்ணுறாரு. எல்லா எம்எல்ஏக்களோட ஆதரவும் அங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த விக்கிரவாண்டி நாங்குநேரி தொகுதி இந்த ரெண்டு இடத்துலையும் நாங்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான் முன் வச்சோம். அதாவது eps அவர்களை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை இடைத்தேர்தலில் எம்எல்ஏ சீட்டுக்கு கண்டெஸ்ட் பண்ணும்போது இந்த ரெண்டு தொகுதிக்கும் இதை தான் வச்சோம். மக்கள் ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் எங்களை ஆதரிச்சாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
edappadi படிப்படியாக தான் முன்னேறினாரு. கிளைக்கழக செயலாளர், Edappadi ஒன்றிய கழக செயலர், சேலம் மாவட்ட கழக செயலர், மாநில பொருளாளர், அமைச்சராக இருந்தாரு, முதலமைச்சராக வந்திருக்காரு, படிப்படியா உயர்ந்திருக்காரு. முதலமைச்சராக ஏகோபித்த சட்டமன்ற உறுப்பினர்களால் இரண்டு முறை நம்பிக்கை வாக்கெடுப்புல வெற்றி பெற்ற ஒரே முதலமைச்சர்.
இஸ்லாமியர்கள் விஷயத்தை இங்கே கொண்டு வர்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக இஸ்லாமியர்களை வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்கு, இதுதான் திமுக பண்ணக்கூடிய உண்மை அப்படின்னு சொல்றாரு. காரணம் என்ன அப்படின்னா, இந்த டூ ஜி அலைக்கற்றை விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு முக்கியமான லிஞ்ச் பின் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாதிக் பாஷா அப்படிங்கிறவர். அவர் தான் வந்து இந்த கிரீன் ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வச்சிருந்தாரு. அது ஒரு ஃப்ரண்ட்டாக பேசப்படுது, ஒரு ஷெல் கம்பெனியாக பேசப்படுது. அது மூலியமாக தான் முக்கியமான ராஜா அவர்களோட ஃபண்ட்ஸ் எல்லாம் ட்ராவல் ஆச்சு. அவருக்கு தான் எல்லா சென்சிட்டிவும் இன்ஃபர்மேஷனும் தெரியும். இன்ஃபேக்ட் அவர் மரணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரணத்தில் நிறைய சந்தேகம் இருக்குது. டைட் இன் மிஸ்டீரியஸ் சர்க்கம்ஸ்டன்சஸ். அதாவது இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆஸ்பிக்சியேஷனில் மூச்சு விட முடியாத காரணத்தினால இறக்குறாரு. அது எப்படி நடக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து பில்லோ வச்சு யாரையாச்சும் மூக்கில் அமுத்துனா அந்த மாதிரி நடக்கலாம், இல்லை கழுத்தை நெரிச்சா அந்த மாதிரி ஆகலாம், இல்லை தூக்கு போட்டாலும் அந்த மாதிரி ஆகலாம். பட் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்னைக்கு கரெக்டாக சிபிஐ வந்து இவர்கிட்ட இருந்து வாக்குமூலத்தை ரெடி பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்களோ அன்னைக்கு பார்த்து இவர் சூசைட் பண்ணி இறந்திருக்காரு. ஒரு சூசைட் நோட்டை எழுதியிருக்காரு. ஸோ இதே கொலை வழக்கில் ஒரு பையன், ஒரு சின்ன பையன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த சாதிக் பாஷா கொலை வழக்கில் சில பிரமுகர்களுக்கு இன்வால்மெண்ட் இருக்குது அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு யார்கிட்ட போய் இவர் நிற்கிறாரு, இந்த பையன் சின்ன பையன் நிற்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எவிடன்ஸாக வைகோ அவர்கள்கிட்ட போய் நிற்கிறான்.
சாதிக் பாட்சா மரணம் இயற்கை மரணம் அல்ல, அது கொலை என்று நீங்கள் பேசியதாக பத்திரிகையில் படித்தேன். அதனால் உங்களை பார்க்க வந்தேன்.
அதுக்கப்புறம் அந்த பையனை பற்றி என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு எந்த விஷயமும் நமக்கு தெரியல. அந்த கேஸ் அப்படியே மூடப்பட்டுச்சு. இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி திரு RAJENDRA BALAJI அவர்கள் ஒரு ஸ்ட்ராங் வார்னிங் கொடுத்துருக்காரு.
சாதிக் பாட்சாவுடைய மரணத்துக்கு நியாயம் கொடுத்தியா? அவன் மனைவி நிக்கி, சாதிக் பாட்சா மனைவி தெருவில் நிக்குது, சாப்பாடு கஷ்டப்பட்டு தெருவில் நிக்குது, சொத்தை கணக்கு முடிச்சு கொடுக்க மாட்டான், பங்கை பிடிச்சு கொடுக்க மாட்டாங்க. அடுத்த கொடுத்த கெடுத்துக்களை குலைக்கின்ற கட்சி திமுக.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நானூற்றி பதிமூணு பேருக்கு ஏழரை சதவீதம் ரிசர்வேஷனில் இந்த நீட்டு தேர்வை நீட்டு தேர்வை வச்சு எவ்வளோ பிரச்சனை பண்ணீங்க திமுக. ஆனால் அதனால ஒரு நானூற்றி பதிமூணு கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு நாங்கள் வந்துட்டு மெடிக்கல் சீட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், இதெல்லாம் யாருனால அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள்லாம் கேட்டிருக்காரு. அடுத்தது ராஜா அவர்கள் மேலே பிளாட்டன்ட் அட்டாக் என்ன அப்படின்னா, இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நாங்கள் ராஜா ராணி ஸ்டோரிஸ் எல்லாம் வெளியே பேச வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது யாரை சொல்கிறாரு, எதுக்கு சொல்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தான் தெரியும். பட் இருந்தாலும் இந்த ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு. அதே மாதிரி ஒரு ஏளனம் பண்ணுறாரு ராஜா அவர்களை. ஆவுனா நடுவில் இந்த டீ காப்பியெல்லாம் கேட்குற மாதிரி ஒரு இங்கிலீஷ் வார்த்தையை போட்டுட்டு போறாரு. காரணம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு அட்வொகேட்னு தெரியணும்ல, அதனால அவர் ஒரு தஸ் புஸ் தஸ் புஸ் அப்படின்ட்டு ஏதோ போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏளனம் பண்ணியிருக்காரு.
ஊரோட இங்கிலீஷ் பேசுறான்.
என்னடா பேசுறான்னு புரிய மாட்டேங்குது. என்ன பேசுறாங்கன்னா காப்பி உண்டா டீ உண்டான்னு கேட்கறாங்க. நீ படிச்சிருக்க அப்படி அக்கிலுக்கு, அதுக்காக இங்கிலீஷ் பேசுறது கூட கூட.
கடைசியாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்கள் வந்தாலும் சரி, பிஜேபி இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு காமன் அஜெண்டா என்ன அப்படின்னா திமுகவுக்கு கும்மி அடிக்கணும், திமுக எந்த ஆட்சி பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருமே தெளிவாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தெளிவுபடுத்துறாரு.
ஆனா எப்படிதான் சரிதான், நாங்க மொத்தமா சேர்ந்து கும்மி அடிக்க போறோம் திமுக தான். மொத்தத்துல வந்து இந்த தேர்தலில் திமுகவை நாங்க கும்மி அடிக்க போறோம்.
ஸோ இளைய பாரதம்க்கு கிடைச்ச தகவல் படி இவரோட இந்த பேச்சினால பயங்கரமான ஒரு டேமேஜ் நடந்திருக்கு, பயங்கர ஒரு ரீச் இருந்திருக்கு. நிறைய மீடியா இதை போர்ட்ரே பண்ணல, இதை பற்றி எடுத்து பேசலனா கூட இந்த யூடியூப் வழியாக, இந்த வாட்ஸ்அப் வழியாக இந்த ஸ்பீச் ரொம்பவே ஃபேமஸ் ஆகிருக்கு. அட்லீஸ்ட் அரசியல் சர்க்கிள்ஸ் மத்தியில் இது ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகியிருக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இதனால் கடுப்பான ஒரு ஆப்போசிட் கேம்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், இவர் தான் வந்து இந்தியாவிலேயே பெரிய ஊழல் பண்ணதாக சொல்லப்படக்கூடிய ஒரு மாஜி மினிஸ்டர். அவர் ஏற்கனவே ஒரு அசைன்மெண்ட் எடுத்திருந்தாரு. இப்போ எல்லாத்தோட முக்கியமான அசைன்மெண்ட்டாக என்ன எடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லேடி கேண்டிடேட்டை ராஜேந்திர பாலாஜிக்கு அகேன்ஸ்டாக நிற்க வச்சு பயங்கரமான ரிசோர்ஸஸ் அங்கே பம்பின் பண்ணி என்னெல்லாம் பண்ணுமோ பண்ணி அவரை தோக்கடிக்கணும். அவரை தோக்கடிக்கிறது தான் நம்மளோட முக்கிய வேலையாக இருக்குது. காரணம் என்னென்னா, இவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா திமுகவுக்கு பெரிய டேமேஜ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன் லேடி கேண்டிடேட்டை வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேடி கேண்டிடேட்டை வச்சு தோக்கடிச்சா அது வந்துட்டு ஒரு பெரிய இன்சல்ட்டாக பார்க்கப்படுது பல சர்க்கிள்ஸில். அது உண்மை இல்லை அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அப்படி ஒரு பார்க்கப்படுது. ஸோ அதற்காக என்ன லெவலுக்கு வேணாலும் போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு இறங்குறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் நமக்கு வந்து சேருது. இந்த ஒரு ஃபாலோயிங் இவருக்கு எப்பவுமே இருக்குது. காரணம் என்னன்னா, இவர் ரெண்டு விஷயத்த முன்வைக்கிறார். ஒன்று, அதிமுகவை ரொம்பவே சப்போர்ட் பண்றாரு, edappadi அவர்களை சப்போர்ட் பண்றாரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஆன்மீகத்தை மதிக்கக்கூடிய ஒரு மனுஷன். நிறைய ஹிந்துஸ் இந்த தீகாக்கு எகென்ஸ்டா இருப்பாங்க பார்த்தீங்களா, நியாயமா யாருமே எங்களை தாக்காதீங்க, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு போறோம்னு சொல்லக்கூடிய நியூட்ரல் இளைஞர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இவருக்கு சப்போர்ட்டாக வந்து நிற்பாங்க. என்ன வேணா நடக்கணும், அதெல்லாம் நாங்கள் உங்க கூட நிற்கிறோம், எங்களுக்கு வேற எதுவும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்போர்ட்டு பதிவின் இறுதியாக இளைய பாரதம் வாயிலாக திரு rajendra balaji அவர்களுக்கு ஒரு விண்ணப்பம் வைக்க விரும்புகிறோம்.
நமக்கு தெரிய வருது.
என்ன அப்படின்னா, உங்களுக்கு பல பாசிட்டிவ்ஸ் இருக்குது. இந்த திமுக மேலே நீங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு எல்லாத்தையும் லாஜிக்கலாக பாயிண்டோட நீங்கள் வைக்கிறீங்க. சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அருமையாக இருக்குது, ப்ரெஸ் அருமையாக ஹேண்டில் பண்ணுறீங்க, நல்ல ஒரு ஃபாலோயிங் இருக்குது, ஆன்மீகத்தை மதிக்கிறீங்க, இதெல்லாம் வரவேற்கக்கூடிய விஷயம். இருந்தாலும் எந்த ஒரு காரணத்துக்காக திமுகக்கு அகேன்ஸ்டாக பொதுமக்களும் சரி நிறைய ஃபோர்ஸஸும் ஒன்று திரண்டுறாங்களோ அந்த காரணமே இந்த அரசியல் கலாச்சாரம் தான், அநாகரிகமான பேச்சு தான். ஸோ நீங்களும் உங்களோட பேச்சில் பல இடத்துல முடி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கலாம், நாகரிகமான பேச்சு யூஸ் பண்ணியிருக்கலாம், பல இடத்துல வரம்பு மீறின மாதிரி நமக்கு தெரியுது. ஸோ அதை எல்லாத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணக்கூடாது ஃப்யூச்சரில் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிட்டு, காரணம் என்னென்னா தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தான். உங்ககிட்ட இருந்த விடை பெறேன். இணைந்ததுக்கு நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.